4 மாவட்டத்துல கனமுதல் மிக கனமழை நம்ம தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு தொடர் மழை பொழிவு சில மாவட்டத்துல மட்டும் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அது எந்தெந்த மாவட்டத்துல சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிக தீவிரமான மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. இப்போ மீண்டும் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் வந்து தீவிரம் அடையும். அடுத்து வரக்கூடிய ஜனவரி 14ஆம் தேதி வரை விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவுகள் சொல்லக்கூடிய மாவட்டத்துல மட்டும் எதிர்பாருங்க. அடுத்து வரும் சில தினங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. இந்த மிக கனமழை எங்கெல்லாம் வரும் அப்படின்னா, நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகள், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், அதுக்கப்புறம் தேனி மாவட்டத்துல போடி நாயக்கனூர், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகள், அப்புறம் நமக்கு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை தீவிரமாகும். மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளான ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக இந்த கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடைய போகிறது. அதனால நமக்கு சொல்லக்கூடிய இடங்களுக்கு மட்டும் நல்ல ஒரு தீவிரமான மழை கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிக கனமழை தீவிரமாக இருக்கும். மற்றும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறதும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி ப்ரோ இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில ஜனவரி 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் நமக்கு வந்து கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால சென்னையில இருக்கிறவங்க சற்று எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு மீண்டும் மழை தீவிரமடையும். 2 நாட்கள் மட்டுமே நமக்கு அந்த மழை பொழிவுகள் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் ஜனவரி 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு ஜனவரி 7ஆம் தேதிகளும் 8ஆம் தேதிகளும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க சற்று கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கும் நமக்கு மழை பொழிவுகள் பரவலாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அதிகரிக்கும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி என பல்வேறு பகுதிகளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கணிசமாக நமக்கு மழை தீவிரமாகிறோம். அதுல திருநெல்வேலி, விருதுநகருடைய மேற்கு பகுதிகள், தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரியில கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்துல இதுவரைக்கும் உங்களுக்கு பனிப்பொழிவு மட்டுமே தீவிரமா இருக்கிறத நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். இந்த பனிப்பொழிவு எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக இந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் ஒரு பக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் மழை வாய்ப்புகளும் உங்களுக்கு ஜனவரி 7ஆம் தேதி, 8 மற்றும் 9ஆம் தேதிகள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. இந்த 3 நாட்கள் மட்டும் உங்களுக்கு உள் மாவட்டத்தில் மிதமான மழை வரும். மற்றபடி மிக கனமழை உள் மாவட்டத்தில் பதிவாக வாய்ப்புகள் இல்லை. அதனால வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் நம்ம சேனல் நீங்க தொடர்ந்து பார்க்குறீங்க. பனிப்பொழிவு வந்து நமக்கு வந்து தீவிரமாக ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த மிதமான மழை பொழிவு ஜனவரி 7, 8 மற்றும் 9ஆம் தேதிகள் மட்டும் பரவலாக ஆங்காங்கே அந்த மழை பொழிவுகள் அதிகரிக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் எவ்வளவு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டர் மழை பொழிவு, தென்காசி மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையுமாக பதிவாகியிருக்கிறது. படிப்படியாக இனி வரக்கூடிய நாட்களிலும் நமக்கு அந்த மழை பொழிவுகள் தீவிரமடை. நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நீங்க அதிகாலை நேரங்களில் பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க.